சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே. ஆமாங்க, எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல, அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கரம் குறுகி போயிருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று இப்பொழுது நீ அறிந்து கொள்வாய்ன்னு சொல்றாருங்க. வனாந்தரத்துல தங்களுக்கு இறைச்சி வேணும், இங்க எங்களுக்கு எப்படி இறைச்சி கிடைக்கும்னு அவங்க அவிசுவாசத்துல அழுது முறுமுறுத்தப்போ கர்த்தர் அந்த வார்த்தைகளை கொடுத்து பாருங்க, ஒரு நாள் பிரயாண தூரமா முப்பது நாள் வரைக்கும் சாப்பிட்ற அளவுக்கு காடைகளை கொடுத்தாருங்க. எந்த இடத்துல கிடைக்காது நினைச்சாங்களோ கர்த்தர் அவங்கள தெவிட்டு போகும்படி அந்த தேவையை அங்க சந்திச்சாருங்க. நீங்க எதை ரொம்ப பெருசா யோசிச்சு கிடைக்காது, மாறாது, சுகமாகாது, வாய்க்காது நினைக்கிறீங்களோ பாருங்க, அன்னைக்கு ஒரு கீழ்காற்றை அனுப்பி சமுத்திரத்தின் இருந்து காடைகளை புறப்பட்டு வர செய்தாராங்க. உங்களுக்காக கர்த்தர் இன்னைக்கு ஒரு கீழ்காற்றை கட்டளையிடுகிறார். உங்களுடைய தேவைகள் அற்புதமாய் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. நீங்க இருக்கிற இடத்துக்கு உங்க சரீரத்துல, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல, உங்க சபைக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை என்று சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே.